மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நாளை ஆவணி மாத தொடக்கம் மற்றும் விசேஷ நாட்களை ஒட்டி பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தையில் மல்லிகை உள்ளிட்ட பூக்களின் விலை உயர்ந்துள்ளது. ரூபாய் முன்னூறுக்கு விற்பனையான மல்லிகை ஒரு கிலோ தற்போது ரூபாய் ஒன்று ஐநூறுக்கு, முல்லை பிச்சி ஒரு கிலோ ரூபாய் எண்ணூறுக்கும், கனகாம்பரம் ரூபாய் ஆயிரம்க்கும் விற்பனை ஆகிறது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வணக்கம். மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டிலிருந்து தலைவர் ராமச்சந்திரன். அந்த கடந்த நாட்களில் விலைவாசி மல்லிகைப்பூ விலை கம்மியாக உள்ளது. இன்று ஆடியினுடைய கடைசி வெள்ளி, வரலட்சுமி பூஜை. நேற்றைய தினமும் இன்றைய தினமும் மல்லி ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆயிரத்தி இருநூறு வரை, முல்லை எண்ணூறு, பிச்சி அறுநூறு, பட்டன் ரோஸ் இருநூறு, ஜெவந்தி இருநூறு, அரளி முந்நூறு. மற்ற விலையும் கடை கிடுகிடு என்று உயர்ந்துள்ளது. நீ வரும் காலங்கள் நாளை முதல் ஆவணி பரப்ப வளர்பிறை முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தத்திலும் விலைவாசி கூடுதலாக எதிர்பார்க்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.